ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நான் வந்து புரட்டாசி சனிக்கிழமை பிரசாதம் செஞ்சுருக்கேன். என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சக்கரை பொங்கல், புளிய சாதம், அதுக்கு சைடிஷாக நான் வந்து கருப்பு உளுந்து போட்ட வடை, தயிர் சாதம், கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு தொகையல். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி சனிக்கிழமை ஸ்பெஷல் ரெசிபி பார்க்க போகிறோம். எப்படி செய்யறது அப்படின்னு ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கலுக்கு நான் வந்து வேக வச்சுக்க போகிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நான் வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இது கூட 2 கைப்பிடி அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துருவோம். இப்போ இதை 2 தடவை நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம எந்த டம்ளரால் அரிசி அளவு எடுத்தோமோ அதால் நான் வந்து 3 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் வச்சிருவோம். இப்போ நான் வந்து குக்கர் பாத்திரத்தில் தண்ணி விட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம இதை வந்து பாத்திரத்தோடு அப்படியே வச்சிடுவோம். இப்போ இதை நம்ம வந்து இதை வந்து மூடி வச்சிடுவோம். மூடி வச்சு நான் வந்து வெயிட்டும் போட்டாச்சு. சக்கரை பொங்கலுக்கு வந்து அரிசியும் பருப்பும் நல்லா கொலசலாக வரணும். அதனால 4 விசில் வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து புளியோதரை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை நான் வந்து எடுத்திருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேர்க்கடலை கூட்டி குறைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த புளியோதரையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வேர்க்கடலை நிறைய இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்கனால நான் வந்து ஒரு 4-5 ஸ்பூன் வரைக்கும் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் விட்டுக்கிறேன். லாஸ்ட்டாக நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருளை எல்லாத்தையும் சேர்த்துருவோம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து வறுத்துக்குவோம். நம்ம போட்டிருக்கிறது பச்சை வேர்க்கடலை, அதனால இந்த பருப்போட இந்த வேர்க்கடலையும் நல்லா செவக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்கு. இப்போ நான் வந்து மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். ஒரு 10 மிளகா வத்தல், நீட்டு மிளகா வத்தல் எடுத்துட்டு அதை வந்து நான் கிள்ளி வச்சிருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துருவோம்.
நான் இன்றைக்கி பண்ணுற புளியோதரை வந்து பார்த்திங்கன்னா நான் பொடி பண்ணாமல் இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற புளியோதரை தான் நான் வந்து செய்கிறேன். நல்ல காரம், நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். ஒரு 10 மிளகா வத்தல் இந்த மாதிரி நீட்டு மிளகா வத்தல் கிள்ளிட்டு இதையும் போட்டுட்டு நல்லா வறுத்துக்குவோம். இந்த மிளகா வத்தலும் நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா நாலே நாலு கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா செவந்து வந்துடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாத்தையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் போட்டாச்சு. எண்ணெயோடையே நான் வந்து அப்படியே நான் வந்து பிளேட்டில் போட்டிருக்கேன். இப்போ நான் கடாயில் ஒரு 4 ஸ்பூன் மறுபடியும் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகும் வெந்தயமும் நல்லா வெடிச்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நாலே நாலு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா நமக்கு வந்து இந்த அளவுக்கு முருகலாக நல்லா நம்ம வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து புளி கரைசல் விட்டுக்கிறேன். பெரிய எலுமிச்சப்பழ சைஸில் புளி எடுத்துட்டு 2 தடவையாக நான் வந்து கரைச்சிருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துருவோம். இதை விட்டதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கிற பருப்பு, மிளகா வத்தல், வேர்க்கடலை எல்லாத்தையும் நான் வந்து இதில் சேர்த்துடுறேன். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த புளிக்காய்ச்சலுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடுறேன். இப்போ இது வந்து நல்லா கொதித்து கெட்டியாகணும், அது வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பாதி அளவுக்கு வத்தி இருக்குது. இன்னுமே நமக்கு வந்து நல்லா வத்தணும். நமக்கு நம்ம கிள்ளி போட்டுருக்கிற மிளகா வத்தல் எல்லாமே நமக்கு வந்து காரம் எல்லாம் நமக்கு அப்போ தான் இறங்கி வரும். இன்னும் நல்ல ஒரு கெட்டியான பதம் வரணும். வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல திக்காக இந்த அளவுக்கு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் வரைக்கும், 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். லாஸ்ட்டில் சேர்த்தோன்னா தான் நல்ல வாசனையாக இருக்கும். அதனால் நான் கடைசியாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கூடவே பெருங்காயத்தூளும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து கொதிக்க விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து சுற்றி வர நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இது ஒரு கெட்டியான ஒரு பதம் வரட்டும். இப்போ நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நான் வந்து சக்கரை பொங்கலுக்கு செய்ய வெல்லம் வந்து வெள்ளை கரைசல் எடுத்துக்கிறேன். இந்த வெல்லத்தோட ஹாஃப் டம்ளர் அளவுக்கு, எந்த பவுலால் நம்ம வந்து வெல்லம் எடுத்தோமோ அதால் ஹாஃப் டம்ளர் அளவுக்கு, ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதையும் இதில் விட்டுடுறேன். இந்த வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா பாகுபதம் எதுவும் தேவையில்லை. ஆனால் இந்த வெல்லம் வந்து வெல்லம் வந்து நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை வடிகட்டி நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதனால இந்த வெல்லத்தை நல்லா கரைய விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை கரைசல் வந்து நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ இதை வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு நல்லா அடிகனமான கடாய் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். இப்போ நமக்கு வந்து நெய் உருகிட்டுருக்கு. இந்த சமயத்தில் ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். இதை வந்து நல்லா செவக்க நம்ம வந்து வறுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த சமயத்திலேயே நான் வந்து ஒரு 7-8 உலர்ந்த திராட்சையும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா பொரிய விட்டுடுவோம். உலர்ந்த திராட்சை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து கைவிடாமல் நம்ம இதை நல்லா வறுத்துடணும். அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு பபிள்ஸ் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா செவந்து நல்ல பபிள்ஸ் வந்துருச்சு. இப்போ இந்த நெய்லேருந்து இது எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 விசில் வந்துட்டு நான் வந்து ஆஃப் பண்ணியிருக்கேன். நல்ல கொலசலாக நமக்கு இந்த அளவுக்கு வரணும். சக்கரை பொங்கலுக்கு வந்து நல்லா குழஞ்சி இருக்கணும், அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த சாதத்தை நான் வந்து கடாயில் சேர்த்துடுறேன். இப்போ நம்ம இருக்கிற நெய்யில் நான் இந்த சாதத்தை அப்படியே சேர்த்துக்கிறேன். நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த சாதம் எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து வெள்ளை கரைசலையும் நான் வந்து ஒரு வடிகட்டி எடுத்துட்டு அதில் நான் வந்து விட்டுடுறேன். வெல்லம் வந்து நம்ம வடிகட்டி தான் நம்ம வந்து சேர்த்துக்கணும். ஏன்னா நமக்கு மண் நிறைய இருக்குங்கிறனால நான் வந்து ஃபில்டர் பண்ணிட்டு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெல்லம் எல்லாத்தையும் போட்டதுக்கு அப்புறமா சாதத்தை போட்டுட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ நான் இதுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சக்கரை பொங்கல் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து நெய் எந்த அளவுக்கு விடுறோமோ அதுதான் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாதம் வந்து நல்லா கொலசலாக நம்ம வடிச்சிட்டு இந்த மாதிரி நம்ம கிளறும் போது நல்லா நமக்கு வந்து குழஞ்சி வரணும். அப்போ தான் நமக்கு அந்த சக்கரை பொங்கல் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா நமக்கு குழஞ்சி இந்த அளவுக்கு நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ், உலர்ந்த திராட்சையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்மளுடைய சக்கரை பொங்கல் நல்லா மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன்.
இப்போ இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். நம்மளுடைய சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான். அடுத்தது பார்க்கலாம். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து தொகையிலுக்கு வறுக்க வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்த்துருவோம். தயிர் சாதத்துக்கு முதல்ல தாளிச்சிருவோம். நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இந்த தயிர் சாதத்துக்கு போட வேண்டியது 4 4 கருவேப்பிலை எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/4 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சு இப்போ நமக்கு கடுகும் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு இதெல்லாம் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். இப்போ நமக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை, இஞ்சி, கூடவே பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா வறுத்து விட்டாச்சு. இதோட நான் கேஸையும் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நான் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து தயிர் சாதத்துக்கு தாளிச்ச ஐட்டம் எல்லாத்தையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து தொகையிலுக்கும் வறுத்துக்குவோம். இப்போ நம்ம வந்து தொகையிலுக்கு வறுத்து வச்சிடலாம். நான் வந்து கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இது கூட நான் வந்து ஒரு கை அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 4 4 மிளகாய் வத்தல் இதையும் நான் இதோட சேர்த்துடுறேன். இப்போ இதை வந்து லைட்டாக செவக்கிற அளவுக்கு நம்ம வறுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா வத்தலும் உளுத்தம்பருப்பும் லைட்டாக நமக்கு கலர் மாறி வந்துருச்சு. இந்த சமயத்தில் இதை வந்து நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன்.
இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற உளுத்தம்பருப்பு மிளகாய் வத்தலை ஒரு பிளேட்டில் எடுத்தாச்சு.
அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி ரெண்டுத்தையும் நான் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்லா சுருள வதக்கிடுவோம். இதோட நான் வந்து புளியும் சேர்த்துக்கிறேன். சின்ன எலுமிச்சப்பழ சைஸ் அதை எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நான் இதையும் நல்லா உதுத்து விட்டுட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். நம்ம ஈரத்தோட போட்டனால நம்ம அந்த ஈரப்பதம் எல்லாம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிடுவோம். புளியும் நம்ம இந்த ஸ்டேஜில் போட்டோம்னா நல்லா நமக்கு நல்லா வெந்து வந்துடும். ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து இதை வதக்கி விட்டுடுவோம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இதோட கேஸும் நான் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம வந்து இதை அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு புளியும் இந்த ஸ்டேஜில் நல்லா நமக்கு வறுபட்டு நல்லா வெந்து வந்துடும். கருவேப்பிலையும் நல்லா ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு.
இப்போ நான் இதை வந்து நல்லா வறுத்தாச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சிக்குவோம். இப்போ தொகையிலும் நம்ம அரைச்சிடுவோம். அதுக்கு நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ஆற வச்ச பருப்பு, மிளகா வத்தல் இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். இப்போ நம்ம வந்து பருப்பும் மிளகா வத்தலும் சேர்த்தாச்சு. இதை நல்லா கோர்ஸாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு திரிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோர்ஸாக இந்த அளவுக்கு நான் நல்லா அரைச்சாச்சு. முழுசாக இருக்கக்கூடாது. மிளகா வத்தல் பருப்பு ரெண்டுமே நல்லா நைஸாக நமக்கு வந்து அரைஞ்சி வந்திருக்கணும். இந்த சமயத்தில் நான் வந்து வதக்கி வச்சிருக்கிற புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் நான் வந்து இதோட சேர்த்துடுறேன். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இதை அரைக்கணும். இந்த தொகையிலுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இது கூட கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன், ரொம்ப அதிகமாக சேர்க்காம சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு கெட்டியாக இருக்கணும். ரொம்பவும் தண்ணி விட்டுடக்கூடாது, அப்புறம் நமக்கு சட்னி பதத்துக்கு வந்துடும். நம்ம பண்ணுறது தொகையுங்கனால இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ நான் வந்து சாதம் வந்து ஆற வச்சுருக்கேன். நல்லா ஆறி வந்துடுச்சு. நான் வந்து பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். உதிரி உதிரியாக இந்த அளவுக்கு வடிச்சிட்டு நான் நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ நான் இந்த சாதத்தில் நான் வந்து புளி சாதம் பண்ணிடுறேன். இப்போ நம்மளுடைய புளியோதரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இந்த அளவுக்கு திக் பேஸ்ட்டாக ஆயிடுச்சு. இப்போ நான் இதில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு நான் எடுத்து கிண்ணத்தில் வச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு கரண்டி ஒரு அளவுக்கு நான் ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்பட்டதுன்னா நம்ம போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து சாதம் ஆறுனதை நம்ம இதில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம வந்து சாதத்தை இதில் போட்டுடுவோம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு உடையாமல் கொஞ்சம் உதிரி உதிரியாக நமக்கு புளியோதரை வந்து கிடைக்கும். இப்போ இதை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். ஆற வச்சிருக்கிற எல்லா ரைஸையுமே நான் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து இந்த சாதம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்மளுடைய புளி சாதம் புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம வந்து செஞ்சாச்சு. இப்போ இதையும் நம்ம ஒரு வெசலில் மாற்றிக்குவோம். இதுக்கு அடுத்ததாக பார்க்க போகிறது தயிர் சாதம். அதுக்கும் சாதத்தை பச்சரிசி நல்லா கொலசலாக நம்ம இந்த அளவுக்கு நான் வந்து உதிரி உதிரியாக தான் நான் வந்து சாதம் வச்சேன். அதுக்கப்புறமா நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி நான் இந்த அளவுக்கு கொலசலாக ஆக்கி வச்சுருக்கேன். இது கூட நமக்கு இந்த தயிர் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். கூடவே நம்ம நல்லா கெட்டியான தயிரையும் விட்டுடலாம்.
இது கூட பாலும் நான் வந்து 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த பால் சேர்க்கும் போது நமக்கு நல்ல புளிப்பு வந்து ரொம்ப இல்லாமல் நம்ம வந்து ஒரு 4-5 மணி நேரம் நம்ம விட்டால் கூட நம்ம செய்யும் போது எந்த டேஸ்ட் இருந்ததோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். புளிப்பு வந்து ஏறாது. இது கூட நம்ம தாளிச்ச ஐட்டம் எல்லாத்தையும் நான் வந்து எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே நம்ம வந்து நல்லா வதக்கி வச்சுருந்தோம். அதையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இன்னும் கொஞ்சமாக நான் வந்து தயிரும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நல்ல க்ரீமியான ஒரு தயிர் சாதம். நல்ல கெட்டியான தயிராக நீங்கள் விட்டுக்கோங்க. அதே நேரத்தில் ரொம்ப புளிப்பு இருக்கிற மாதிரி இல்லாமல் புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ் தயிராக விட்டிங்கன்னா நல்ல வெண்ணெய் மாதிரி நமக்கு தயிர் சாதம் கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ரொம்ப தளர்வாக தான் நம்ம வந்து இந்த மாதிரி தான் பிசைஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு நேரம் ஆக ஆக கெட்டியாக ஆகிடும். அப்படி ரொம்ப கெட்டியாகிடுது அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் பால் விட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய வெண்ணெய் மாதிரி இருக்கிற தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்ததாக பார்க்க போகிறது மிளகு வடை. அதாவது நான் வந்து இன்றைக்கி கருப்பு உளுந்து போட்டு நான் மிளகு வடை செய்கிறேன். 2 கை அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். 1 கை அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ஒரு 2-2.5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு நான் ஊற வச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. பருப்பு வந்து நல்லா இந்த அளவுக்கு ஊறணும். நமக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். தோலோடு தான் நான் இன்றைக்கி வந்து அரைக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது தண்ணியை வடிய வச்சுட்டு நான் இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் காரத்துக்கு 5 மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஹாஃப் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே நான் வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து உளுந்தையும் அரிசியும் நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நான் அதுக்கப்புறமா சேர்த்துக்கிறேன். நம்ம உளுந்த வடைக்கு எப்படி அரைப்போமோ அதே தான் நம்ம இது பண்ண போகிறோம். அதில் வந்து வெள்ளை உளுந்து போடுவோம். நான் இன்றைக்கி வந்து கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். நல்லா திக்காக நான் வந்து அரைச்சிக்கிறேன். இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். அரைச்சிட்டு நான் இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்ததும் நம்ம சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து அடுத்த ரவுண்டும் நான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே ஜாரில் சேர்த்தாச்சு. ஃபஸ்ட்டு உள்ளது வந்து நான் கொஞ்சம் நைஸாக தண்ணி விட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டேன். இதில் நான் வந்து தண்ணி விடாமல் கொஞ்சம் கரகரப்பாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். அப்போ தான் நமக்கு வடை தட்டும் போது கிறிஸ்பாகவும் இருக்கும், நமக்கு தட்டவும் முடியும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா தட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால நான் தண்ணி விடாமல் இதை அரைச்சிடுறேன். பார்த்தீங்கன்னா ரெண்டாவதும் நான் வந்து அரைச்சிட்டு நான் இதோட மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட நாலே நாலு கருவேப்பிலையை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம்.
கூடவே வாசனைக்காக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து கருவேப்பிலை பெருங்காயம் ரெண்டுத்தையும் நல்லா நான் வந்து கலந்து விட்டுடுறேன். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு உளுந்த வடை நமக்கு வந்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெயும் ரொம்ப அதிகமாக குடிக்காமல் நல்லா வரும். நான் வந்து கருப்பு உளுந்து ஊற வச்சிருக்கனால இந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு ஷீட் எடுத்துகிட்டு அதில் நான் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி உளுந்த வடை நான் கொஞ்சம் குண்டாக நான் வந்து தட்டி வச்சுருக்கேன். நடுவில் பொடி போட்டு இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம்.
இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக சேர்த்துருவோம். ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாம். நம்ம மாவு மட்டும் கெட்டியாக நம்ம அரைச்சிக்கிட்டோன்னா நம்ம வந்து ஈஸியாக இதை வந்து விட்டுடலாம். நம்ம மிளகும் போட்டு நம்ம அரைச்சிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா செவந்து நான் அதை அப்படியே திருப்பி போட்டுட்டேன். மறுபக்கமும் நல்லா நமக்கு செவந்து வரட்டும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து இந்த அளவுக்கு வந்துடுச்சு. அப்படியே நான் வந்து எண்ணெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் பிளேட்டில் மாற்றிக்கிறேன்.
அடுத்ததும் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து மாற்றிக்குவோம்.
இப்போ அடுத்ததும் சேர்த்துருவோம். நம்ம யூஸ்வலாக வெள்ளை உளுந்த ஊற வச்சு நம்ம செய்யறதை விட இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்துடுச்சு. நான் அப்படியே திருப்பி போட்டுடுறேன். நல்லா நமக்கு பொரிஞ்சு வரணும். இப்போ நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நிறமும் நல்லா மாறி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து எண்ணெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் அப்படியே எடுத்துடுறேன்.
அவ்வளோதான், நம்மளுடைய கருப்பு உளுந்து வடையும் ரெடி ஆயிடுச்சு. புரட்டாசி சனிக்கிழமை நான் செஞ்ச பிரசாதம் நல்ல கொலசலான சக்கரை பொங்கல். புளியோதரை செஞ்சுட்டு அதில் நான் வந்து சாதம் கிளறி புளியன் சாதம், தொட்டுக்கிறதுக்கு கருப்பு உளுந்து போட்டு மிளகு தட்டி வடை, கூடவே தாளித்த தயிர் சாதம், பக்கத்துலேயே கருவேப்பிலை கொத்தமல்லி தொகையல், எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.